ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு. என் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு என்னை ஒப்புக்கொடாதேயும், பொய் சாட்சிகளும் ஆக்கிரமித்து சீறுகிறவர்களுக்கும் எனக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிறார்கள். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளில் செய்த எல்லா நன்மைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அறிந்தும் அறியாமல் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேதவசனத்தை தியானிக்க கிருபை கொடுங்க. தேவ உறவு பலப்பட கிருபை கொடுங்க. தேவ சமூகத்தில் எப்பொழுது காத்திருக்கிறவர்களாய் இருக்கிற அனுபவத்தை பெற கிருபை கொடுங்க. ஏசப்பா, உம்முடைய கரத்தில் ஒவ்வொரு ஜெபிக்கிற குடும்பங்களையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளில் நீர் கொடுத்த வார்த்தையின்படியே ஆண்டவரே ஜெபிக்கிற குடும்பங்களை ஆண்டவரே சத்ருவின் இஷ்டத்துக்கு ஒப்பு கொடாதபடிக்கு உம்முடைய ரத்தத்தினால் ஒவ்வொரு குடும்பங்களையும் வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. குடும்பங்களுக்கு மேலே ஆளுகை செய்யும் எல்லா அந்தகார வல்லமைகளை இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் கடிந்து கட்டுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, குடும்பத்துக்கு விரோதமாக இருக்கிற எல்லா தடைகளை இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் முறியடிக்கிறோம், மடங்கடிக்கப்படுகிறோம். எல்லா அடைக்கப்பட்ட இரும்பு தாழ்பால்கள் முறிக்கப்படட்டும், வெண்கல கதவுகள் உடைக்கப்படட்டும். கழுத்தில் உள்ள ஆண்டவரே சத்துருவினால் கொண்டு கொண்டு வரப்பட்ட நுகங்கள் முடி முறியடிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. சத்துரு கட்டி வைத்திருக்கும் எல்லா சட்டங்கள் முறியடிக்கப்பட்டு போவதாக இயேசுவின் நாமத்தினாலே. துன்மார்க்கருடைய புயங்கள் இயேசுவின் நாமத்தினாலே உடைக்கப்படுவதாக. குடும்பங்களை ஆண்டவரே நெருக்கிறவரின் கைகள் இயேசுவின் ரத்தத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துன்மார்க்கருடைய கொம்புகளையும் அஸ்திபாரங்களையும் தீமையின் அம்புகளையும் முன்னேற்றம் முன்னேற முடியாதபடி தடைகளை கொண்டு வருகிற எல்லா சத்துருவின் வல்லமைகளை இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் மடங்கடிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, குடும்பத்துக்கு பின்னே நின்று ஆண்டவரே துன்மார்க்க செயல்களை செய்கிற எல்லா அசுத்த கிரியைகளை இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் கட்டுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே அப்ப அனுப்பப்படுகிற அம்புகள் முறிந்து விழும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா தீமையின் காரியங்கள் நிர்மூலமாக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நியாயத்தை தடை செய்ய அனுப்பப்படுகிற எல்லா சாத்தானின் வல்லமைகள் நிர்மூலமாக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தீமையின் பலிபீடங்கள் ஆண்டவரே இந்த நாளை இடிந்து விழும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே, குடும்பங்களுக்கு விரோதமாய் போராடுகிற சத்துருவின் கிரியைகள் இந்த இரவு நேரத்தில் ஆண்டவரே அழிக்கப்பட்டு குடும்பங்களுக்குள்ளாய் ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தினால் நன்மையினாலும் குடும்பங்கள் ஆண்டவரே அப்பா சுகித்திருக்கட்டும் ஆண்டவரே. பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உண்டாகட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.